நேரடி உற்பத்தி நிலையத்தின் மெகா பம்பர் பரிசு மேளா அத்தியாயம் 9உடைய இரண்டாவது மாத குழுக்களுக்கு நம்ம நேரடியாக வந்திருக்கோம். இரண்டாவது மாத குழுக்கள் நேரடியாக வந்து கலந்துக்கிட்ட அனைத்து உறுப்பினர்களுக்கும் மற்றும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும், அது இல்லாமல் நம்ம சோசியல் மீடியாவில், யூடியூப்பில், இன்ஸ்டாகிராமில், ட்விட்டரில் நம்மளை ஃபாலோ பண்ணுற ஃபாலோவர்ஸ், சப்ஸ்கிரைபர் மற்றும் உங்கள் அனைவருக்கும், அதே மாதிரி லைவ் டெலிகாஸ்ட்டை பார்த்துட்டு இருக்க அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் பெரும்பு கொண்ட பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். சுபாஷினி என்டர்பிரைஸுங்கிறது ஒரு பர்னிச்சர் பொருட்களை உற்பத்தி நிலையம். கிட்டத்தட்ட 10 வருஷமாக நம்ம வந்து பர்னிச்சர் பொருட்களை உற்பத்தி பண்ணி கல்யாண சர்வீஸ் பர்னிச்சரு, அது இல்லாமல் கிரகப்பிரவேச பர்னிச்சரு, இது மாதிரி கட்டில், மெத்தை, தேக்கு மர கட்டில், தேக்கு மர பீரோ, ஸ்டீல் பீரோ எல்லாமே நம்ம உற்பத்தி பண்ணி வெவ்வேறு திருச்சி மாவட்டத்துலேருந்து, அது இல்லாமல் நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20-30 மாவட்டங்களுக்கு நம்ம நேரடியாக